Good afternoon friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, tnpsc கிட்ட இருந்து முக்கியமான ரெண்டு அப்டேட் வந்திருக்கு. ஓகேங்களா? அதை பற்றி டீட்டெயில்ஸாக பார்க்க போறோம். ஒன்று வந்து நமக்கு குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்க்கான ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நமக்கு ஜூலை தேர்ட்டீன்த் நடந்த எக்ஸாம்ஸ்க்கான ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். ஓகேங்களா? ஏன்னா எக்ஸாம்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி டேஸ்ல வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து tnpsc கிட்ட இருந்து வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ஓகேங்களா? ஏன்னா யூஸ்வலி லாஸ்ட்ல லாஸ்ட் இயர்ல வந்து ஒரு ஆறு ஆறு மாசம் எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஆறு டு ஆறு மாசம். இப்போ ப்ரிலிம்ஸ் டு மெயின்ஸ்க்கு வந்து ஒரு வருஷம் கேப் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பட் இப்போ வந்து அதெல்லாம் இல்லை. நமக்கு ஃபிஃப்டி டேஸ்ல வந்து ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் விட்டுருக்காங்க. இது ரொம்ப விஷயம், ரொம்ப பாராட்ட வேண்டியது. ஓகேங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி குரூப் ஒன்னுக்கும் டூக்கும் நினைக்கிறேன் தேர்ட்டி டு ஃபார்ட்டி டேஸ். ஓகேங்களா? அந்த ஃபார்ட்டி டேஸ்க்குள்ள ஒரே ஒரு வாட்டி ரிசல்ட் விட்டுருந்தாங்க, ப்ரிலிம்ஸ் ரிசல்ட். ஓகேங்களா? அதுதான் இது வரலும் இதுவாக இருந்துச்சு. இப்போ வந்து இது ஃபிஃப்டி டேஸ்ல வந்து ரிசல்ட் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? உண்மையிலே இது பாராட்ட வேண்டிய விஷயம். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது என்னன்னா, நமக்கு mains exam written main written எக்ஸாமினேஷனுக்கு வந்து ரொம்ப நமக்கு டைம் கொடுக்கல. நமக்கு டிசம்பர் மாசமே வச்சுட்டாங்க. ஓகேங்களா? நமக்கு இப்போ செப்டம்பர். ஓகேங்களா? ஆனால் இன்னும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் பத்தாம் தேதி எக்ஸாம். ஓகேங்களா? அப்போ கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஹண்ட்ரட் டேஸ் தான் இருக்கு. ஓகேங்களா? அப்படி இப்படி பார்த்தா ஹண்ட்ரட் டேஸ் தான் இருக்கும். அதுல நம்ம எக்ஸாம் அப்ளை பண்றது அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு நாள் போயிடும். ஓகேங்களா? இப்போ என்னன்னா இப்போ ஃப்ரெஷ்ஷாக படிக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 கஷ்டமா இருக்கும். இந்த இந்த ப்ரிலிம் சிலபஸை நம்ம இந்த நாலு பேப்பருக்கும் நமக்கு நோட்ஸ் எடுத்து அதை படிச்சு ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் எழுதி இது பண்றதுக்கு. ஓகேங்களா? அதனால தான் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், ப்ரிலிம்ஸ் படிக்கிறப்போ மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் படிச்சு வச்சுக்கோங்க. சப்போஸ் இந்த மாதிரி வந்தால் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இதுல ஆல்ரெடி படிச்ச வச்சவங்களுக்கு, நோட்ஸ் எடுத்து வச்சவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ப்ரிலிம்ஸ் முடிச்ச உடனே படிக்க ஆரம்பிக்க சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட ஓரளவுக்கு முடிச்சிடலாம். இதுக்கப்புறம் நீங்க மெயின்ஸ் ரிசல்ட்டை பா ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மெயின்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப அது தவறு. ஓகேங்களா? இது இதுக்கு மட்டும் கிடையாது, அப்கமிங் குரூப் டூ எக்ஸாமுக்கும் அதே தான் சொல்றேன். ஓகேங்களா? உங்களுக்கு குரூப் டூ PRELIMS எக்ஸாம் எழுதுற அன்னைக்கே தெரிஞ்சிடும். எழுதிட்டு வந்து அன்னைக்கு ஈவினிங்கே தெரிஞ்சிடும் கிளியர் ஆகுமா ஆகாதான்னு சொல்லிட்டு. உங்களுக்கு கிளியர் ஆகிற போல சான்சஸ் இருந்தாலே நீங்க அன்னையில இருந்தே வந்து நீங்க மெயின்ஸ்க்கு படிக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இன்னும் சொல்ல போனா ஃபர்ஸ்ட் எக்ஸாம் நீங்க படிக்கிறப்பவே வந்து ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ்ன்னு தனித்தனியா படிக்காம ஓவராலா எதெல்லாம் இது ஓவராலா பார்த்து அதுல தான் டீட்டெயில்டாக படிச்சு வச்சிடணும். ஓகேங்களா? அப்படியே அதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நமக்கு ப்ரிலிம்ஸ் முடிச்ச அன்னையிலேருந்தே மெயின்ஸ்க்கு படிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ரிசல்ட் வந்த அப்புறம் நம்ம படிக்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு முட்டாள்தனம். கடைசியில் ரொம்ப பரபரப்பா இருக்கும். ஓகேங்களா? பாஸ் ஆக முடியாதுன்னு இல்லை, பாஸ் பர்சன்டேஜ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா கம்மியா இருக்கும். ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறம் மெயின்ஸ்க்கு படிச்சு பாஸ் ஆகிறவங்களோட ரேஷியோ. ஓகேங்களா? அதான் சொல்ல வரேன், இந்த பார்த்துக்கோங்க. ம் அண்ட் வந்து இதை இதை டீட்டெயில் பார்த்தோன்னா thirteen seven two thousand twenty four அன்னைக்கு எக்ஸாம் நடந்துருந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கான மெயின்ஸ் எக்ஸாம் வந்து December ten, eleven, twelve, thirteen நாலு நாள் சென்னையில் மட்டும்தான் சென்டர். ஆஸ் யூஷுவல், வேற மற்றபடி வேற எதுவும் பெருசாக சேஞ்சஸ் இல்லை. அண்ட் வந்து எக்ஸாம் ஃபீஸ் பொறுத்தவரையிலும் யூஸ்வலாக இருக்கிறது தான் டூ ஹண்ட்ரட் ருபீஸு. அண்ட் நம்ம exam mains exam upload பண் அப்லோட் பண்ணுறதுக்கு டேட் வந்து six nine two thousand twenty four to fifteen nine two thousand twenty four. ஓகேங்களா? இந்த டைமுக்குள்ளே அப்ளை பண்ணணும். அண்ட் இங்கே வந்து நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஒரு group one is to twenty ரேஷியோவில் எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? நமக்கு யூஸ்வலாகவே தெரியும், குரூப் ஒன்னுக்கு வந்து ஒன் is to twenty ரேஷியோவில் எடுப்பாங்க, குரூப் டூக்கு வந்து ஒன் is to ten ரேஷியோவில் எடுப்பாங்க. அப்போ இப்போ வந்து அரௌண்ட் நமக்கு நைன்டி போஸ்ட்டு, அப்போ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சம்திங் எடுக்கணும். ஓகேங்களா? சேம் கட் ஆஃப் இருக்கிறது, அது போல் சில இஷ்யூ அந்த மாதிரி இருக்கிறதால நமக்கு இப்போ எவ்வளோ எடுத்திருக்காங்கன்னா தௌசண்ட் not eight. ஓகேங்களா? ஒரு நூற்றி எட்டு பேர் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அந்த சேம் கட் ஆஃப்ல இருக்கவங்க, சேம் கம்யூனிட்டியில் இருக்கவங்க, அந்த மாதிரி இந்த இஷ்யூ தான். ஓகேங்களா? இது பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து எக்ஸாம் இதுதான். இது நீங்கள் சப்போஸ் ஃப்ரெஷராக இருக்கீங்கன்னா நீங்கள் உங்கள் நம்பர் உங்களோட நம்பர் எடுத்து இந்த சர்ச் பாக்ஸில் போடுங்க. சர்ச் பாக்ஸில் இருந்தால் உங்களுக்கு ஹைலைட் ஆகி க்ரீன் கலரில் காமிக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ முக்கியமாக இன்னொன்று என்னென்னா, நமக்கு குரூப் டூக்கான ப்ரிலிம்ஸோட ஹால் டிக்கெட்டும் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதுவும் நீங்கள் கமிஷன் வெப்சைட்ல இருந்து நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் மூலியமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு முக்கியமான அப்டேட் என்னன்னா, இந்த குரூப் ஒன் மெயின்ஸ் எக்ஸாமுக்காக நம்ம வந்து ஃப்ரீ டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச் மட்டும் தான். கிளாஸஸ் இப்போதைக்கு இப்போ ஷார்ட் டியூரேஷன்றதால கிளாஸஸ் ஃபுல்லாக நடத்தி முடிக்க முடியாது. ஓகேங்களா? அதனால ஃப்ரீ டெஸ்ட் மட்டும் இருக்கு. இப்போ ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணியிருக்கேன் நம்ம நம்ம விதைகள் students last group two mains clear பண்ணி இப்போ குரூப் டூ போஸ்டிங் எடுத்தவங்களும் சரி, இல்லை இந்த டைம் குரூப் ஒன் ப்ரிலிம்ஸில் எழுதி இது பண்ணவங்களும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, இந்த குரூப் ஒன் மெயின்ஸ்க்கு ஃப்ரீயான டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட் மீன்ஸ் வந்து உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் டிஸ்கஷன்ஸும் இருக்கும், எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஷெட்யூல் மற்ற எல்லாமே வந்து உங்களுக்கு நான் இந்த இந்த வீக்கெண்டில் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? அதுக்காக ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒரு டெலிகிராம் குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் அதில் இது பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெலகிராமோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சாரி, வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இங்கே பாருங்க, T N P S C group one mains discussion group விதைகள் டீம். ஓகேங்களா? இதில் வந்து உங்களுக்கு லாஸ்ட் இயர் எழுதவங்களோட டாப்பர்ஸோட பேப்பர் டாப்பர்ஸோட பேப்பர் அண்ட் ஆர்டிஐல வாங்கின பேப்பர் தான். ஓகேங்களா? எதுக்கு எவ்வளோ மார்க் போட்டிருக்காங்கன்றது, பாஸ் ஆனவங்க பேப்பராக இருக்கும், கிளியர் ஆகாதவங்க பேப்பராக இருக்கும், எதுக்கு எவ்வளோ மார்க் போட்டிருக்காங்க, எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், அந்த மாதிரி உங்களுக்கு பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். அண்ட் வந்து இந்த குரூப்ல உங்களுக்கு ஆல்ரெடி போஸ்டிங்ல இருக்கவங்க அண்ட் பேப்பர் எவாலுவேஷன்ஸ்க்கு போனவங்க அண்ட் வந்து நம்ம நம்ம கிட்டே லாஸ்ட் டைம் குரூப் டூவில் படிச்சுட்டு குரூப் டூ மெயின்ஸ் எழுதி இப்போ போஸ்டிங்ல இருக்கவங்க அண்ட் இந்த முறை குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணியிருக்கவங்க எல்லாருமே வந்து இதில் ஆட் ஆகிக்கும் இருக்காங்க. அண்ட் வந்து ஆட் ஆகிக்கோங்க. இப்போ இந்த இதில் வந்து இந்த குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆனவங்க மட்டும் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதில் வந்து எதுக்காகனா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து குரூப் ஒன் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான். ஓகேங்களா? ஜென்ரலாக உங்களுக்கு ஏதாச்சும் இப்போ current affairs topic ex most expected ஏரியாஸ்னா அதை பற்றின டீட்டெயில்ஸோ பிடிஎஃபோ வந்து நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். உங்களுக்கு ஒன்று ஒன்று இப்போ இப்போ ரூரல் கேண்டிடேட்ஸ்லேருந்து ஒருத்தர் வந்து குரூப் ஒன் கிளியர் பண்ணியிருப்பார், அவரோட இப்போ சென்னைக்கோ அது போல் வந்து படிக்க முடியாத இருக்கும். பட் ஒரு கனெக்ஷன் வேணும், அந்த மாதிரி அந்த இதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்காக தான் இந்த குரூப்பு. நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸும் சரி, அண்ட் வந்து லாஸ்ட் டைம் கிளியர் பண்ணி இப்போ போயிருக்காங்க அதில் இப்போ நமக்கு விக்னேஷ் சாரும் சரி, திவ்யா மேமும் சரி, எல்லாருமே சரி, இந்த அவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் செஷன்ஸ் வைப்பாங்க. எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், எப்படி எக்ஸாம் அப்ரோச் பண்ணணும், என்னென்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் செஷன்ஸும் இருக்கும். பேப்பர் எவாலுவேஷன்ஸும் வந்து உங்களுக்கு அவங்க தான் கரெக்ஷன் பண்ண போகிறாங்க. அண்டு நமக்கு லாஸ்ட் இயர் பேப்பருக்கு எவாலுவேஷனுக்கு போன ஒரு காலேஜ் ப்ரொஃபஸரோட கைடன்ஸ் தான் உங்களுக்கு பேப்பர் எவாலுவேஷன் வந்து ஃபீட்பேக் மற்றது எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? அதனால உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு எந்த விதமான பேமெண்ட்டும் நீங்கள் பண்ண தேவையில்ல. நீங்கள் இந்த குரூப்பில் ஆட் ஆகிடுவாங்க. உங்களுக்கு எல்லா இன்புட்ஸும் எங்களால் முடிஞ்ச இன்புட்ஸும் நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? இது தான் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். அண்ட் இன்னொன்று வந்து இப்போ இந்த ரிசல்ட்டை பொறுத்தவரையிலும் நமக்கு ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட் தான். ஓகேங்களா? குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்க்கு நமக்கு டெஸ்ட் பேட்ச்லேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆயிருந்துச்சுன்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லியிருந்தோம். அண்ட் வந்து அதை மாதிரியே வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸும் நமக்கு ஒரு மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு சார், அந்த மாதிரி அதெல்லாம் இருந்துச்சு. ஓகேங்களா? எதுக்கு எப்படி சொல்லணும் அப்படின்னா, திரும்ப திரும்ப நம்ம அந்த last ten to two fifteen years அந்த ஃபீல்ட்லேயே இருக்கிறதால எந்தெந்த ஏரியாஸ்லேருந்து கொஸ்டின்ஸ் வருது, எப்படி வருது, எப்படி டிஃபிகல்ட்டி இன்க்ரீஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகுதுன்றது ஓரளவு கணிக்க முடியுது. அதனால தான் உங்களால் நம்மளால ரிசல்ட் கொடுக்க முடியும். ஓகேங்களா? கொஸ்டின் ரிஃப்ளெக்ஷன்ஸ் வந்து காமிக்க முடியுது. ஓகேங்களா? மோர் தென் அரௌண்ட் ஒன் டுவெண்ட்டியில் நமக்கு செவன்ட்டி சிக்ஸோ என்னவோ அரௌண்ட் எக்ஸாக்டாக தெரியல, நான் உங்களுக்கு இது சொல்கிறேன். சரிங்களா? இது பாருங்க. அண்ட் வந்து நிறைய நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, நிறைய பேர் கிளியர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராட்ஸ் அவங்க எல்லாருக்குமே. ஓகேங்களா? ஏன்னா இதே ஒரு பெரிய இதுதான். ஓகேங்களா? இவ்வளோ பெரிய எக்ஸாம் எழுதி அதில் வெறும் நமக்கு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேர் தான் எடுத்திருக்காங்க. அதனால இது இது ஒரு பெரிய வெற்றி தான். அதனால விதைகள் ஸ்டடி சென்டர் சார்பாக வாழ்த்துக்கள். இவர் நம்ம நம்ம பாலகுமார் சார் வந்து லாஸ்ட் குரூப் டூ மெயின்ஸ் வந்து நம்ம கிட்ட படிச்சிருந்தாங்க. இப்போ வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்காங்க குரூப் டூல. இப்போ குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் வந்து எழுத போறாங்க. ஓகேங்களா? அதனால நம்மள கைடன்ஸ் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதனால தான் எப்படினாலும் நம்ம நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம கைடன்ஸ் கொடுத்து கொடுப்போம். ஓகேங்களா? அதனால தான் வந்து இது ஓப்பனாகவே எல்லாருக்குமே கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு தான் இந்த ஃப்ரீ குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் மற்றவங்க ஜாயின் பண்ண தேவை, ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணாதவங்க ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டு மெயின்ஸ்க்கு போகிறவங்க மட்டும் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்குன்னு சில டெய்லி டாஸ்க் இருக்கும், கரண்ட் அஃபேர்ஸ் சில டாஸ்க்ஸ் இருக்கும், இந்த மாதிரி சில இது இருக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. இதுதான் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். முக்கியமான அப்டேட் இதுதான். ஓகேங்களா? Group one release result publish ஆயிருக்கு, ப்ரிலிம்ஸ் ரிசல்ட், குரூப் டூக்கான ஹால் டிக்கெட் வந்து பப்ளிஷ் ஆயிருக்கு. அண்ட் வந்து குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்க்கான மெயின்ஸ் கிளாஸஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணோம், இது பண்ண போகிறோம், டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். அரௌண்ட் உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டி டெஸ்ட் கிட்ட இருக்கும், twenty five to thirty test. அந்த பிளான் ஷெடியூல் மெத்தட்ல வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? அந்த இன்ட்ரெஸ்டாக இருக்கவங்க கீழே அந்த டெலிகிராம் குரூப்பில் ஆட் ஆகிக்கும். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் ஜென்ரலாக இருக்க விதைகள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் ஆகிக்கோங்க. உங்களுக்கு வழக்கம் போல் வர இன்புட்ஸ் எல்லாமே அதில் வந்துட்டு இருக்கும். இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் அது எல்லாமே குரூப் ஒன் மெயின்ஸுக்கு மட்டும் இருக்கவங்க இந்த ஸ்பெசிஃபிக்காக அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் ஆகிக்கோங்க. ஓகேங்களா? டெலிகிராம் குரூப்பில் தான் ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தோம். பட் டெலகிராமில் இப்போ இஷ்யூ போயிட்டு இருக்கிறதால சில சப்போஸ் மூடிட்டாங்கன்னா திரும்ப இது பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால இப்போதைக்கு வாட்ஸ்அப்பில் இருக்குது. டெலிகிராம் இஷ்யூ முடிஞ்சுன்னா டெலகிராமில் இது பண்ணி கிரியேட் பண்ணிடலாம். ஏன்னா மற்ற ஃபைல் சென்ட் பண்ணுறது, மற்ற கொஸ்டின் பேப்பர் சென்ட் பண்ணுறது எல்லாமே வந்து அதில் ஒன் சென்ட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஒன்றா எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. அதை பற்றி ஃபர்தராக நம்ம தனியாக பார்ப்போம். இப்போ குரூப் ஒன் மெயின்ஸ்க்கான ஸ்பெஷல் செஷன் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீக்ல இந்த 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 வீக்கெண்ட் ஃப்ரைடே ஆர் சாட்டர்டே வந்து இது பண்ணுறோம். லாஸ்ட் குரூப் ஒன்ல கிளியர் பண்ணி போனவங்க விக்னேஸ்வர் அந்த மாதிரி இருக்காங்க. அவங்க அவைலபிலிட்டி பொறுத்து நான் உங்களுக்கு டைம் அதெல்லாம் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுக்கு இருக்க பர்சனல் டவுட்ஸு, கொரிஸ் அது எல்லாமே வந்து அந்த செஷனில் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, எனவே ஆல் the best. நீங்கள் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப பயப்படாதீங்க. ஓகேங்களா? குரூப் ஒன் மெயின்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஜஸ்ட் சிலபஸ் எடுங்க. ஒரு சிலபஸ் எடுத்து பேசிக்கான இது எல்லாமே ஒரு டாபிக் எடுத்தால் பேசிக்கான தெரிய வேண்டியதெல்லாம் தெரியுதான்னு பாருங்க. ஓகேங்களா? எல்லா எல்லா கொஸ்டின்ஸும் நம்மளால பர்ஃபெக்டாக ஆன்சர் பண்ண முடியாது. ஓரளவுக்கு எல்லாத்த பற்றியும் சிலபஸ்ல இருக்க எல்லா டாப் எல்லாத்த பற்றியும் ஓரளவுக்கு ஒரு ஜென்ரலான ஐடியா இருந்தால் அதை வச்சு நம்ம மேக்கப் பண்ணணும். ஓகேங்களா? வந்து ப்ரெசன்டேஷன் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். இதுதான் வந்து முக்கியமான இது. எல்லாத்துக்கும் எல்லாராலையும் வந்து பர்ஃபெக்டான ஆன்சர் கொடுக்க முடியாது. அப்படி பர்ஃபெக்டாக புக்கே கொடுத்து இது பண்ணி கொடுத்தாலுமே நம்மளால எழுத முடியாது. ஓகேங்களா? இருக்கிறத வச்சு எப்படி மேனேஜ் பண்ணலாம், எப்படி இது பண்ணுறதுன்றதான் பார்க்கணும். ஓகேங்களா? அது ஃபர்தராக அப்கமிங் கிளாஸஸ்ல பார்க்கலாம். All the best. Thank you. Keep preparing. All the best. Thank you.